இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா ஃப்ரைடே ஸ்பெஷல் முருங்கைக்காய் சாம்பார், கருணக்கிழங்கு, ஒயிட் ரைஸ். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சும்மா மதியம் சாப்பிடாம பட்டினியாக இருக்க முடியாது. அதனால் சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஆடி 5வது வாரம், வரலட்சுமி நோன்பு இப்படிலாம் சொல்லிட்டு அம்மா வந்து உருளைக்கிழங்கு சாம்பார்லாம் செஞ்சு சாப்பிட முடியுமா? இல்லை, 2-3 நாளாக வேறு சாப்பாடு வேறு சரியில்லை. சரி ஓகே, என்ன இருந்தாலும் நம்ம ஈவினிங் வெளியே போய் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க அம்மா. அதனால் இப்போ எதுவும் பண்ணி திட்டு வாங்க வேணாம். அதனால் சாப்பாடு நம்மளுக்கு பிடிச்ச வரைக்கும் சாப்பிட்டு நம்ம ஈவினிங் பார்த்துப்போம். முடிஞ்சால் இந்த வீடியோ ஈவினிங் கண்டினியூ ஆகும், இல்லைன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுறது. சரி ஓகே, தண்ணி ரெடியாக வச்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், கடகன்னு சாப்பிட்டு கடகன்னு பண்ணுறோம். முருங்கைக்காய் சாம்பார். ஏசி வேற ஓடல, திருப்பி ஏசி சர்வீஸ் பண்ண முடியுது. எப்படியாச்சும் சொல்லி போன வாரம் நல்லா திருவிழா செம்ம சரியான பிரசாதம். எல்லாம் வீடியோ எடுத்தாங்க, போட முடியலங்க. காப்பி ரைட்டு வந்து என்னை சாவ வச்சிச்சு. நம்ம எதனால காப்பி ரைட் வருதுன்னு வேறு கண்டுபிடிக்க முடியல. செகண்ட் வாட்டி காப்பி ரைட் வரக்கூடாதுன்றாங்க. அதுக்கு பயந்துக்கின்னு அந்த வீடியோலாம் போடவே இல்லை. இன்னொரு வச்சிருக்கோம், என்ன பண்ணுறது. சாம்பார் சூப்பர், கருணக்கிழங்கும் சூப்பர். பட் ஆனால் ஒரு ஆம்லேட் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை சிக்கன் 65 இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஈவினிங் ரொட்டீன் வீடியோ கூட எடுத்தேங்க நான். வண்டிக்கு காற்றடிக்கிறதுலாம் எடுத்தேன். போட்டால் காப்பி ரைட் வருது. ஆனால் அந்த வீடியோ மட்டும் கட் பண்ணி இதில் போட்டு பார்க்குறேன் தானே. ஓகேவா? வேறு எதுவும் சொல்ல வந்தேனே. நம்ம சேனல் வந்து 500வது இது வெட்டிட்டேன், கேக் வெட்டிட்டேன், பார்த்துருப்பீங்க. வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்குமே நன்றி. நேரில் வந்து வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. எனக்கு ஃபோன் மூலியமாக சொன்ன என் நண்பர்கள், என்னோட சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. அப்புறம் வந்து கமெண்ட் மூலியமா அன்பை சொன்னதுக்கான அன்பான ஒரு அவங்க என்னோட வெற்றி அவங்களோட வெற்றியாக கொண்டாடின அந்த நல்ல உணர்வுகளுக்கும் என்னோட நன்றி. மற்றபடி என்னோட வெற்றின்றது நான் சொன்னேன்ல, அந்த சில்வர் பட்டன், அதை பேஸ் பண்ணி தான் போகுது. நான் அதுதான் என்னோட கோல். ஓகேவா? அந்த கோலை நான் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் எதாச்சும் நான் மூவ் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஓகேவா? தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் போகுன்றாங்க. ஓகேவா? நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பெட்டராக கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நான் செலவு பண்ணணுன்னா கூட எனக்கு ஃபினான்ஷியல் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் இதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி இப்போதைக்கு போட்டுன்னு வரேன். அப்புறம் பார்க்கலாம், கேமரா கிளாரிட்டி, இன்னும் ஆடியோ பிக்கப் எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? சாஃப்ட்வேர் கூட வாங்க முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். கஷ்டப்பட்டு அந்த டேப் வாங்கினா அதுக்கே வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் அவசரப்படணும். ஓகேவா? அந்த இஎம்ஐ வந்து கட்டுறதுக்கே பெரிய பாடாகுது மாதம். இந்த மாதம் வரைக்கும் எப்படியும் கட்டிட்டேன், அப்படியே செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க, இன்னும் கட்டிட்டேன் ரெடி பண்ணி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கணும்னுவாங்க. எனக்கு இது வரைக்கும் எது மேலேயும் பெருசாக ஆசைப்பட்டதே கிடையாது. சரி, இந்த சில்வர் பட்டன் மேலே ஒரு ஆசை. ஏன் அந்த சில்வர் பட்டன் மேலே ஆசைன்னா, ஒரு லட்சம் பேர் நம்மளை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த பட்டன் வரும்ன்றாங்க. அப்போ 1,00,000 பேருக்கு என்னை பிடிக்கணும்ல. என்னை சுற்றி இருக்கிற ஒரு அப்பா அம்மா தம்பி இவங்களுக்கு மட்டுமே பிடிச்ச இந்த முகத்தை மக்கள் 1,00,000 பேர் தனிப்பட்ட முறையில் என்னை பார்த்து பிடிச்சி லைக் பண்ணாங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா, அதில் ஒரு வெற்றி மாரி, ஒரு கேடை மாதிரி, அதாவது ஒரு ஷீல்டு மாதிரி வருது. இதுதான் அந்த சில்வர் பட்டன். அந்த சில்வர் பட்டனோட ஆசை தான் நான் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கேன். பணம் சம்பாதிக்கணும், பணம் வேணும், எல்லாம் ஓகே. பட் ஆனால் வந்து அதுக்கும் மேலே என்னென்னா, நம்ம வாழ்ந்ததுக்கான அடையாளம் இருக்கணும். ஒரு கொஞ்சம் பேராச்சும் நம்மளை வந்து லைக் பண்ணணும் அப்படின்றதுல நான் ரொம்ப தீவிரமாகவும் ஆசையாகவும் இருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், டெய்லி என்னோட வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுறானா அவனோட மொபைலில். அதான் சொன்னேன், டெய்லி லைக் பண்ணக்கூடாது, ஒரு வாட்டி தான் லைக் பண்ண. சாரி, என் ஃப்ரெண்டு சொன்னான், என் ஃப்ரெண்டு என்னை நேரில் பார்த்து சொன்னான் திருவிழாவில். அதாவது என்னென்னா, என் வீடியோ டெய்லி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறானா, லைக் பண்ணுறானா. அப்போ தான் அவனுக்கு சொன்னேன், எனக்கு சிரிப்பு வந்துச்சு. டெய்லி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒரு வாட்டி தான் பண்ணணும், லைக்குன்றதை பார்க்கும்போது புது வீடியோ வரும்போது ஒரு வாட்டி பண்ணணும்டா அப்படின்னு நான் சொன்னது புரியுதா? அவனுக்கே தெரிஞ்சு. அது சார்பர்கள் எல்லாருமே வந்து எனக்கு உதவிகரமாக தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இப்போ புதுசாக ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு, மிஸ்டர் கோகுல். அவரோட ஃபோட்டோ நான் தரேன். அவர் வீடியோவில் வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்றாரு. அதனால் அவரோட ஃபோட்டோ மட்டும் நான் போடுறேன். அவரால் முடிஞ்ச ஹெல்ப் எனக்கு பண்ணுறேன்னு. ஃபினான்ஷியலாக இல்லை, ஹெல்ப் என்ன சொல்லுவாங்க, கேமராக்கு. ஏன்னா என்னோட மூவிங் எல்லாமே வந்து நானே தானே எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்கார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த சந்தோஷமும் இந்த ஆச்சரியமும் எனக்கு கொடுத்த அந்த கோகுலுக்கு ரொம்ப நன்றி. தம்பி கோகுலுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு வந்து வேற என்ன இருக்குது, நான் வந்து இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். கண்டினியூ பண்ணி வேறு ஏதாவது வீடியோ போட முடியுமா இருந்தால் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்கு இதுதான் எண்டு. பாய்.